Audio Jungle.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி செவன் தமிழ் செய்திகள். அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி செவன் தமிழ் செய்தி சேனலை பாருங்கள்.
Audio Jungle. Audio Jungle.
உண்மையே வலிமை. வணக்கம். இன்றைய நியூஸ் டுவெண்ட்டி செவன் தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. மட்டப்பாறை ராமராஜபுரம் ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம். திண்டுக்கல் மாவட்டம் மட்டப்பாறை ராமராஜபுரம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் ஒருங்கிணைக்கப்பட்ட இந்த சிறப்பு முகாமில் வருவாய்த்துறை, மருத்துவத்துறை, சித்த மருத்துவம், ஆதி திராவிடர் நலத்துறை உள்ளிட்ட முக்கியமான துறைகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர். மேலும் மட்டப்பாறை ஊராட்சி மற்றும் ராமராஜபுரம் ஊராட்சியை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு பட்டா மாறுதல், ஆதார் கார்டு, குடும்ப அட்டை, மகளிர் துறை தொகை விண்ணப்பம், மருத்துவ பரிசோதனைகள் உள்ளிட்டவைகளில் கலந்து கொண்டு பயனடைந்தனர். ஊராட்சி செயலர் தலைமையில் ஏற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது. இதில் தெற்கு ஒன்றிய செயலாளர் மணிகண்டன், மாவட்ட பிரதிநிதி அம்மாசி, மாநில பொதுக்குழு உறுப்பினர் இளங்கோவன், மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் தினேஷ்குமார், மாவட்ட ஓட்டுநர் அணி அமைப்பாளர் கபடி முத்து, இளைஞரணி துணை அமைப்பாளர் இளம் பாரதி மற்றும் கிளை செயலாளர் ராதா துரை, ராதா பாண்டி, பிரேம், அருண்குமார், சரத்குமார், சசிகுமார், சூர்யா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.